ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என் வாக்கை முழுமையாக கேள். இன்று நீ பெற்ற பிள்ளையின் பற்றி உன்னிடம் நான் பேச வந்தேன். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேட்டு வைத்துக்கொள். நாளை உன் பிள்ளை கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கும் ஒவ்வொரு தாய் உன்னிடம் கொண்டவர்களும் நான் இப்பொழுது சொல்லும் காரியத்தை கவனமாக கேட்டு நடந்துவிட்டால் வாழ்க்கையில் உன் பிள்ளை உன்னை போல் கஷ்டப்படாது. ஒவ்வொரு பெற்றோர்களும் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? என்னை போல் என் குழந்தை கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில் கெட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து, கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து உன்னிடம் இல்லை என்றாலும் கடனாக பெற்று உன் பிள்ளைக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்த்த வேண்டும் என்று நினைப்பது நீ மட்டுமல்ல, இங்கு இருக்கும் அத்தனை பெற்றோர்களும் இந்த தவறை தான் செய்து வருகிறார்கள். குழந்தையே, என் அன்பு குழந்தையே, ஒன்றை மட்டும் கவனமாக தெரிந்து வைத்துக்கொள். நீ கஷ்டப்படுகிறாய் என்பது உன் பிள்ளைக்கு முதலில் தெரிய வேண்டும். அதனால் உன் பிள்ளை எந்த மன வருத்தமும் படாது. தாய் தந்தையிடம் என்ன இருக்கிறது என்று தெரிந்து வளரும் பிள்ளைகள்தான் நாளை உனக்கு பிறகு இந்த உலகத்தில் கவலையும் கஷ்டமும் இல்லாமல் வாழும் என்பதை புரிந்து கொள். நீ கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்து மனக்கவலை இல்லாமல் வைத்துவிட்டால் நாளை என் பிள்ளை கஷ்டம் இல்லாமல் வாழும் என்று எதை வைத்து நீ நினைக்கின்றாய்? இன்று நீ இருக்கிறாய், அனைத்தையும் வாங்கிக் கொள்கிறாய், கஷ்டமே இல்லாமல் பார்த்தும் கொள்கிறாய். இதேபோல் நாளை என்ற ஒரு நாள் இருக்கிறது அல்லவா? அந்த நாளில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அல்லவா? அப்பொழுது ஒரு பிள்ளைக்கு தினந்தோறும் மீனை ஊட்டி விடுவது பெரிதான விஷயம் இல்லை. அந்த மீனை பிடிப்பதற்கு கற்றுக் கொடுத்துப்பார். உன் குழந்தை வாழ்நாள் தோறும் அந்த மீனை பிடித்து கவலையில்லாமல் கஷ்டமில்லாமல் வாழ்ந்துவிடும். நான் சொல்வது புரிகிறதா? கஷ்டத்தையும் கவலையும் சொல்லிக் கொடுத்து தன் பெற்றோர்களிடம் இதுதான் இருக்கிறது, இது இல்லை என்று தெரிந்து வளர்ந்தும் பிள்ளைகள் நாளை கஷ்டத்தை பார்த்து ஓடி ஒளியவும் மாட்டார்கள்.
அவர்களுக்குள்ளே இந்த நேரத்தில் நீ தைரியத்தையும் வரவழைத்து விடுவாய். அந்த காலத்தில் என் பெற்றோர்கள் பட்ட கஷ்டம் எனக்கு இப்பொழுது இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நான் இப்பொழுது நன்றாகத்தான் வாழ்கிறேன் என்ற எண்ணத்தையும் நீ ஊட்டுகிறாய். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா குழந்தையே? இன்றைய நாளில் கஷ்டம் தெரியக்கூடாது என்று நீ சொன்னால் நாளை உன்னை போல ஒரு குடும்பத்தை நடத்தி வரும் உன் பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் பெரியதாகத்தான் தெரியும். இப்பொழுதே நீ படும் கஷ்டங்களை உன் பிள்ளைக்கு சொல்லி வளர்த்துவிடு. நாளை உன் பிள்ளை அமோகமான வாழ்க்கையை வாழும். கஷ்டம் என்றால் என்ன? சிக்கனம் என்றால் என்ன? வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வரும் என்று தெரிந்து கொண்டாலே உன் பிள்ளைக்கு நீ அந்த இடத்தில் தைரியத்தையும் ஊட்டுவாய். பிற்காலத்தில் எந்த ஒரு சூழ்நிலையும் தன் வாழ்க்கையை பாதுகாப்பாக உன் பிள்ளை வைத்துக் கொள்ளும் என்பது உறுதி. நான் சொல்வது புரிகிறதா? நீ இருக்கிறாய் என்று குழந்தை கண் கலங்கக்கூடாது. நீ கஷ்டப்பட்டாலும் அதை உடனுக்குடன் வாங்கி கொடுத்து தன் பிள்ளைக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்க்க வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு பெற்றோரின் எண்ணமும் தவறு என்று தான் சொல்வேன். கஷ்டத்தை தெரியப்படுத்து, வளர்ந்து வா. உன்னுடைய பிரச்சனைகளை உன் குழந்தைகளும் சொல்லி வளர்த்து வா. அப்பொழுதுதான் உன் அருமையும் தெரிய வரும். உன் குழந்தைக்கு நாளை வழிமாறி போகாமல் உன் பிள்ளை உன் அருமை தெரிந்து, உன் பெருமை தெரிந்து உன்னை போல வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்து வைராகியமும் வரும். அதுபோல சொந்தத்தை பற்றி பேசக்கூடாது, துரோகத்தை பற்றி பேசக்கூடாது, குழந்தையிடம் பேசக்கூடாது, எதை பற்றி பேசக்கூடாது என்று இப்பொழுது மறைத்து விடாதே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எதை செய்கிறார்கள், எவரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்து வா. இதுதான் உண்மையாகவே உண்மையான நல்ல வழியை காட்டும் பெற்றோர்களின் வழி என்பது என்னுடைய கருத்து. குழந்தையே, கேட்டுக்கொண்டாயா? இனிமேலாவது நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது என்று சொல்லாதே.
இந்த முறை உன்னிடம் வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா? நல்ல இடத்தில் படிக்கவை. அடுத்த முறை உன்னிடம் வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதா? அதற்கும் உன் பிள்ளையிடம் சொல்லி அதற்கு ஏற்ற பள்ளியில் சேர்த்துவிடு. அப்பொழுதுதான் வறுமை என்றாலும் என்ன என்பது உன் குழந்தைக்கு தெரியும். என் அன்பு குழந்தையே, குழந்தையை கஷ்டப்படுத்த வேண்டுமா என்று நீ எண்ணினால் நாளை நீ இல்லாத நேரத்தில் யார் உன் பிள்ளைக்கு உதவியாக இருப்பார்கள்? யாரை போய் உன் பிள்ளை தேடும்? யாரிடம் உதவி கேட்கும்? நீ கையேந்துவதைப் போல, நீ கடன் வாங்குவதைப் போல யாரிடமும் என் பிள்ளை கையேந்திவிடக் கூடாது என்று நீ நினைப்பது தவறு இல்லை. அதற்கு ஏற்றாற் போல வளர்க்க வேண்டும். நான் சொன்னதையெல்லாம் மனதில் பதிய வைத்துக்கொள். நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆழ்மனதில் இருக்க வேண்டும். நல்லது கெட்டது சொல்லிக் கொடுத்து வறுமை என்றால் என்ன, வசதி என்றால் என்ன என்பதையும், ஒவ்வொரு நாளும் நீ என்ன சிரமப்படுகிறாய் என்பதையும் உன் பிள்ளைக்கு சொல்லி வளர்த்தால் நாளை வெற்றியான வாழ்க்கையைத்தான் உன் பிள்ளை வாழும். எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்கும் திறன் உன் பிள்ளைக்கு ஏற்படும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் போல வாழ்க்கை அமையும். உன் நல்ல எண்ணத்திற்கு உன் பிள்ளை எந்த காலத்திலும் சிரமப்படாது. இறந்தாலும் இந்த உலகத்தில் உன் பிள்ளை வாழ்ந்தாக வேண்டும் அல்லவா? நல்லது கெட்டதை தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று. நீ புரிந்து கொள்வாய் என்று உன் வராகி அம்மா நான் நம்புகிறேன். நல்லது நடக்க வேண்டும் என்று தான் நான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொன்னதை கடைபிடித்து பார். என் குழந்தை எத்தனை அறிவாளியாக நல்ல புத்தியோடு உன் அருமை தெரிந்து உன்னிடம் இருந்து நல்லதை கற்றுக் கொடுத்து தன் வாழ்க்கையில் எப்படி உயர்த்தி கொள்கிறது என்பதை உன் கண்களால் காண்பாய். கவலைப்படாதே. உனக்கும் உன் பிள்ளைக்கும் உன் குடும்பத்திற்கும் சகல செல்வத்தை கொடுத்து, தீர்க்காயுசுகளை கொடுத்து, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து, இன்று முழு ஆசிகளை கொடுத்து உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். நலமோடு வாழ்வாய். உன் பிள்ளைகளும் நலமோடு வாழும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.